ஹாய் எவ்ரிஒன், நான் உங்க டாக்டர் தினேஷ் பேசுறேன், homeopathy கன்சல்டன்ட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ringworm, அதாவது படர்தாமரை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இல்ல மோஸ்ட் காமனா வர்றது பாத்தீங்கன்னா டீனியால தான். டீனியா வந்து நமக்கு எப்படி வந்து தெரியும் பாத்தீங்கன்னா, இச்சிங் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும், ரேஷஸ் இருக்கும், ரிங் ஷேப்டு அப்பியரன்ஸ், அதாவது ரவுண்டா இருக்கும். கருப்பா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கிரேவாவோ ப்ரௌனாவோ இருக்கும். வெள்ளையா இருக்கிறவங்க ரெட்டிஷாவோ பிங்கிஷாவோ அப்பியர் ஆகும். இந்த டீனியா வராம நம்ம எப்படி தவிர்க்கலாம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டைட்டா கிளாத்ஸ் வியர் பண்றதை கம்மி பண்ணணும். ஏன்னா அது வேர்த்து அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகவும் வாய்ப்பு. ரெண்டாவது வந்து வாஷிங் மிஷின்ல எல்லாரும் ஒரே துணி போடுறது கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா இன்னொருத்தங்களுக்கு பரவ வாய்ப்பு அதிகம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அந்த இடத்த தொட்டுட்டு இன்னொரு இடத்துல தொடக்கூடாது. இதோடைய நோய் வந்து அவங்க உடம்புல ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகும். இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால இன்னொரு நார்மல் ஹெல்த்தி ஸ்கின்ல தொடும்போது அந்த இடத்துல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் க்ரோத் வந்து அதிகமாக வாய்ப்பு சான்சஸ் ரொம்ப அதிகம். homeopathy ல இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் டீனியாக்கு வந்து நிறைய ஸ்கோப் இருக்கு. சைடு எஃபெக்ட் கிடையாது. நீங்க ஆயில்மெண்ட் போட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து அப்போதைக்கு குறையுமே தவிர அடுத்து மறுபடியும் இன்னும் அதிகமாகும். இந்த டீனியா பத்தி கிளியரா உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வீடியோ வந்து ஃபுல்லா வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் கிளியரா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் பத்தி கிளியரா புரியும். Thank you.